Thalapathy Vijay தமிழக வெற்றிக் கழகம் என்ற கட்சியை தொடங்கி தன்னுடைய அரசியல் பயணத்தை தீவிரப்படுத்தியதும் அரசியல் களம் பரபரப்பாக மாறியிருக்கிறது. அதிலும் அவருடைய முதல் மாநாட்டில் தொடங்கி தாக்கம் சமீபத்தில் நடந்த பொதுக்குழு கூட்டம் வரை எல்லாமே பரபரப்பு செய்தியாக மாறிக்கொண்டிருக்கிறது. எங்கே அவருக்கு ஆதரவு அதிக அளவில் கூடிவிடுமோ என்ற பயத்தில் அரசியல் பிரபலங்கள் தொடர்ந்து அவரை எதிர்த்து வருகின்றனர். ஆனால் என்னுடைய டார்கெட் வேற என்று வித்தியாசமாக Thalapathy Vijay செயல்பட்டு வருகிறார். அவரை தொடர்ந்து பலரும் விமர்சனம் செய்து வருகின்றனர். இருப்பினும் விஜயின் ரசிகர்களும் தவெக கட்சி தொண்டர்களும் தகுந்த பதிலடி கொடுத்து வருகின்றனர். தற்பொழுது திமுக கட்சி நிர்வாகியும் நடிகருமான போஸ் வெங்கட் சிக்கியிருக்கிறார். ஏற்கனவே அவர் விஜய் அரசியல் கட்சி ஆரம்பித்ததை கடுமையாக விமர்சித்து பேசியிருந்தார். தன்னுடைய சோசியல் மீடியா பதிவிலும் கூட காட்டமான கருத்துக்களை தொடர்ந்து பதிவித்து வந்தார். இந்நிலையில் அவர் ஜோசப் விஜய் அவர்களே என திமுக மேடையில் பேசியிருப்பது பெரும் பேசு பொருளாகி உள்ளது. அதில் விஜயை பதினைந்து வயதில் நீங்கள் என்ன செஞ்சிட்டு இருந்தீங்க, தமிழகத்தில் மன்னராட்சி நடக்குதுன்னு சொல்றீங்க, ஆமா எங்க தலைவர் முடிசூடா மன்னன், குடும்ப அரசியல்னு சொல்ற நீங்க சினிமா வாரிசு தானே என விஜயை கடுமையாக எதிர்த்து பேசியிருக்கிறார். அந்த வீடியோ தற்பொழுது வைரலாகும் நிலையில் விஜய் ரசிகர்களும் தொண்டர்களும் பதிலடி கொடுத்து வருகின்றனர். ஆஹா, திமுகவில் அடுத்த வடிவேலு ரெடி என போஸ் வெங்கட்டை வெற்றி செய்து வருகின்றனர். ஏற்கனவே கேப்டன் விஜயகாந்தை எதிர்த்து திமுகவுக்கு ஆதரவாக வடிவேலு பேசி பல சிக்கலில் சிக்கினார். அதனால் அவருடைய சினிமா பயணம் கேள்விக்குறியானது. தொடர்ந்து படங்களில் நடிக்க முடியாமலும் தவித்து வந்தார். அதிலிருந்து தற்பொழுது வரை மனுஷன் மீளவே இல்லை. வடிவேலு சமீபத்திலும் திமுக கட்சி மேடையில் பேசியிருந்தார். விஜயை இன்னும் தாக்கி பேசவில்லை. வடிவேலுக்கு வந்த நிலை போஸ் வெங்கட்டுக்கு வரப்போவது உறுதி என தவெக தொண்டர்கள் அவரை எச்சரித்து வருகின்றனர். இப்படியாக தொடர்ந்து அரசியல் களம் அனல் பறக்கிறது. இதில் விஜயின் அடுத்தடுத்த நகர்வுகள் நிச்சயம் எதிர்பாராததாக இருக்கும் என கட்சி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.